Hey everyone, welcome to Chat with Jaya Plus. இன்றைக்கி நம்ம யார் கூட பேச போகிறோம்னா, அவங்க பார்க்குறதுக்கு உள்ளூரா ஃபாரினரா அப்படின்ற ஒரு கன்ஃபியூஸ் ஸ்டேட்மெண்ட்டில் இருக்கும். Cynthia ப்ரொடக்ஷனோட ஓனர் ப்ளஸ் ஆக்ட்ரஸாக இருக்கிற Cynthia Lourde அவங்கள நம்ம welcome பண்ணிடலாம். Welcome ma'am.
வணக்கம்.
மேம், Anali படம் ஜான் டூ ரிலீஸ் ஆயிருக்கு. படம் ரொம்ப ஆக்ஷன் பிளாக்காக இருக்குது. ஸோ படத்தை பற்றி ஒரு ரெண்டு மூணு லைன் ஃபஸ்ட்டு சொல்லிடுங்க.
எஸ், இது வந்து female heroine centric action movie. இது ஃபுல் ஃப்ளெஜ்டு ஆக்ஷன்ஸ் இருக்குது. அதாவது எனக்கு four to five sequence action sequence of heroine centric. அப்புறம் வில்லனுங்க வந்து பேன் இண்டியா ஆக்டர்ஸ் எல்லாமே. ஆஹ் கபீர் சிங், அஹ் Kabir Duhan சிங்னு ஒரு வில்லன். அவர் வந்து த- தமிழ், தெலுங்கு, ஹிந்தின்னு சொல்லிட்டு எல்லாத்துலேயுமே அவர் இது. அப்புறம் சக்தி.
நடிச்சிருக்காரு. Famous ஆனவர்.
ஆமாம், ரொம்ப ஃபேமஸ்ஸு. அப்புறம் சக்தி வாசுன்னு சொல்லிட்டு பி வாசு ச- ஒரு டிரெக்டர் இருக்கார்ல இங்கே, அவங்களோட சன்னு வந்து நாங்கள் அவர் வந்து முன்னாடி he was doing as a hero மாதிரி பண்ணியிருக்காரு நிறையா movie.
Okay.
After a long long gap we are you know he's getting back into movie. என்ன வில்லனாக பண்ணுறாரு. அவர் தான் மெயின் வில்லனாக பண்ணியிருக்காரு. அப்புறம் ஆஹ் அபிஷேக் ஆஹ் வினோத்னு சொல்லிட்டு அவர் மலையாளம் அண்ட் தமிழில் பிஸியாக இருக்க ஒரு ஆர்டிஸ்ட்டு. ஸோ அவங்க மூணு வில்லன். அப்புறம் நிறைய ஃபெமிலியர் ஆர்டிஸ்ட் குமரவேல் இருக்கார்ல, குமரவேல், அப்புறம் ஹீரோயின் இனியான்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க அவங்க, அப்புறம் ஜென்சன் திவாகன் லப்பர் பந்துன்னு ஒரு மூவியில் வந்தாங்க. ஸோ நிறைய அசோக் பாண்டியன், அப்புறம் கிளி சிவா, அந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க.
ஆமாம்.
நிறைய ஃபெமிலியர் ஆர்டிஸ்ட்டு. இந்த மூவி மூவி நல்லா வந்துருச்சு.
ஓகே.
நல்லா, ஐ மீன், ரெஸ்பான்ஸ் நல்லா இருக்குது. ரிவ்யூஸ் ரெஸ்பான்ஸ்லாம் ரொம்ப நினச்சது நாங்கள் நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணோம் நல்லா வரும்னா, ஆனால் அதை காட்டிலும் ரொம்ப நல்லா போயிட்டுருக்கு இப்போ. So I'm very happy as a ப்ரொடியூசராக, I'm very happy as ஆக்ட்ரஸாக very happy. ஏன்னா அது ரிவ்யூ வெளியில் சொல்கிறவங்கெல்லாம் என்னோட ஸ்டண்ட்டு தான் ஃபஸ்ட்டு சொல்கிறாங்க.
ஆமாம்.
ஸ்டண்ட் நல்லா பண்ணியிருக்காங்க, ரொம்ப நல்லா இருக்கு, ம், அதுக்காக பார்க்கணும் அப்படின்னு. I'm very happy.
Okay, ஸ்டண்ட்டுக்கு நீங்கள் என்னெல்லாம் ஹோம்ஒர்க் பண்ணீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா?
ஏன், நான் வந்து கிக் பாக்ஸிங் நிறைய பண்ணுவேன். I mean first past one decade kick boxing பண்ணிகிட்ருக்கேன் யூஎஸ்ஏல.
ஓகே.
இங்கே வந்து அது சூப்பர் சுப்ராயன் மாஸ்டர் இருக்கார்ல, அவர் தான் வந்து ஸ்டண்ட் எனக்கு இங்கே பண்ணார்.
ஆமாம்.
அது ஐ மீன் என்னோட படத்துக்கு நான் ஹையர் பண்ணேன் அவரை.
கொரியோ. ஓகே.
அப்போ வந்து சொன்னார், நான் என்னோட கிக் பாக்ஸிங் எல்லாம் பார்த்துட்டு, அந்த வீடியோ எல்லாம் பார்த்துட்டு, ஏன்னா because he is a very legend. அவர் வந்து ஒரு ப்ராஜெக்ட் எடுக்கணும், நான் பண்ணணும், ஒரு ஹீரோயின் வந்து இது பண்ணணும்னா he wants to see then நம்ம நல்லா பண்ணுறோமா பார்க்கணும். அதெல்லாம் நான் பண்ணப்போ அவர் வந்து அந்த வீடியோஸ் பார்த்தோன்னா ஐயோ, he's very impressed. Okay, நான் வந்து உங்களை வந்து நெக்ஸ்ட் விஜய் சாந்தியாக கொண்டு வர போகிறேன்னு சொல்லிட்டு he made me work really hard. And also அவர் நிறைய கம்போஸ் பண்ணார். நல்ல நல்ல சீக்வன்ஸ் கம்போஸ் பண்ணி அஹ், பண்ணார். அதனால தான் நல்லா பண்ணியிருக்கேன். அதில் ஒரு சீக்வன்ஸ் வந்து வெரி ஹார்ட். ஈவன் வேறு ஹீரோஸ் கூட பண்ண மாட்டாங்க. டூப் தான் போடுவாங்க. அந்த மாரி ஒரு ரிஸ்க் எடுக்க மாட்டாங்க. அதெல்லாம் பண்ணுவோமா அப்படின்னு சொல்லிட்டு. என்னன்னா Upside down hanging.
Okay. ஓ!
கால்ல கட்டி மேல தொங்க விட்டு அங்கேருந்து ஹேங்கிங். It's like கீழேருந்து ஒரு ஒரு அட்லீஸ்ட் டூ த்ரீ ஃபீட்டுக்கு மேல இருக்கு இருப்ப தலை அப்படி இருக்கும்.
ஓகே.
அதை ஹேங்கிங் பண்ணி அப்படியே இது ஸ்விங் பண்ண வச்சு, அப்புறம் அதுலேருந்து நான் எழுந்திரிச்சு அந்த ஒரு ரோப் கட் பண்ணி எஸ்கேப் பண்ணுற மாதிரி. ஸோ அது டூப்பு போடாமல் I did it on my own. ரொம்ப கஷ்டமானது. ஒரு ஒரு மேல் ஹீரோவே பண்ண மாட்டாங்க.
ம்.
கண்டிப்பாக ஸ்டண்ட் பண்ணனா நிறைய ஸ்டண்ட் பண்ணுவாங்க. அது ஈஸி கம்போஸ் பண்ணுறது. இது வந்து பண்ண மாட்டாங்க. யாரெல்லாம் கட்டி தொங்க விடுவாங்க யூஸ்வலாக இந்த படத்தில் வந்து வில்லனுங்க வந்து யாரோ ஒருத்தவங்களை சும்மா நார்மல் ஆளுங்களை கட்டி தொங்க விடுவாங்க.
ஆமா. டூப்பு தான் போடுவாங்க.
ஒரு டூப்பு. ஒரு படத்தோட ஹீரோ வந்து நம்ம அப்படி பார்த்ததில்ல. எந்த மூவிலையும் தமிழ் மூவில நான் பார்த்ததில்ல.
அ இருக்காங்க. ஒரு பத்துல ஒரு ரெண்டு பர்சன்டேஜ் அப்படி இருக்காங்க.
அது பார்த்ததில்ல. நான் ஃபர்ஸ்ட்டா ஒரு ஹீரோயின் பண்ணி பார்த்ததே இல்ல. நான் தான் ஃபர்ஸ்ட்டா பண்ணியிருக்கேன்.
ஆமா.
அது வந்து எக்ஸ்ட்ரீம்.
ஓகே.
அது பண்ணணும் அந்த ஸ்டோரியில இருந்துச்சு. அவரும் சொன்னாரு பண்ணா நல்லாயிருக்கும் அப்படின்னு. அ நல்லா வந்துச்சு. ரொம்ப நல்லா இருக்கு அது. அது ஸோ அதனால ரொம்ப கஷ்டம்.
ஓகே.
பட் பண்ணியிருக்கோம் எல்லாம். ம்.
ஓகே. பார்க்க ஃபாரினர் மாரி இருக்கீங்களே! உங்களோட ரியல் லைஃப் பத்தி சொல்லுங்க கொஞ்சம். எங்க பொறந்தீங்க? எங்க வளர்ந்தீங்க? எப்படி இந்த சினிமா இண்டஸ்ட்ரி உங்களுக்கு ஒரு இன்ஸ்பிரேஷன் ஆச்சு?
எனக்கு வந்து I was I was raised in born and raised in U S A. இது இப்போ வந்து சினிமால வந்து ரீசன் வந்து எனக்கு மியூசிக் பிடிக்கும். இளையராஜா சார்ஸ் மியூசிக் பிடிக்கும். I'm I'm basically a singer. நான் பாடுவேன் நல்லா. ஸோ இங்கிலீஷ், ஸ்பானிஷ்லாம் பாடுவேன். இவர் ராஜா சார் மியூசிக் ரொம்ப பிடிச்சனால நான் அவர் சாங்ஸ் பாட ஆரம்பிச்சதுனால I want make a I want actually sing a song. ஒரு ஆல்பம், தமிழ் ஆல்பம் பண்ணணும்னு தான் இந்தியாவுக்கு வந்தேன். அப்போது ஆல்பம் பண்ணுறதுக்கு பதிலாக ஒரு மூவி எடுக்கலாம், ஒரு படம் எடுத்து அதில் பாடலாம் அப்படின்னு சொல்லிட்டு then I made my first movie Varnashram.
அங்க என்ன பண்ணிட்டு இருந்தீங்க ஃபாரின்ல?
I work I am still working as an ஐடியில் ஒர்க் பண்ணேன்.
Okay.
Information டெக்னாலஜியில் டிரெக்டராக இருக்கேன்.
ஓகே.
ஸோ பேஷன் சிங்கிங் தான் என்னோட பேஷன், பாடுறது.
ஓகே. So
அது வந்து அதனால வந்து சரி நிறையா தமிழ் சாங்ஸ்லாம் எனக்கு இன்ட்ரெஸ்ட் ஆகி பாட ஆரம்பிச்சதுக்கப்புறம் தான் ஓகே நம்ம தமிழில் ஒரு ஆல்பம் பண்ணலான்னு வந்தேன். அப்போ எதுக்கு ஆல்பம்க்கு பதிலாக மூவினா கொஞ்சம் நிறைய ரீச் ஆகும் அப்படின்னு அதில் ஒரு மியூசிக் டைரக்டராக ஃபஸ்ட் இன்ட்ரடியூஸ் பண்ணணுன்னு அவங்க வந்து அவரோட மியூசிக்கில் நான் பாடினேன். ராஜா சார் மியூசிக்கில் கூட ட்ராக் பாடினேன். ஆனால் அந்த டைமில் திருப்பியும் ரெக்கார்டிங் பண்ணுறப்போ நான் வர முடியாதனால ஒரு டாட்டர் வச்சு பாட வச்சுட்டாரு அந்த சாங்கை.
ஓ!
என்னோட செகண்ட் மூவி இருக்கு. அது அது அப்படி வந்தது. அப்படியே எனக்கு இன்ட்ரெஸ்ட் ஆயிடுச்சுன்னு because I'm basically நான் ஆக்ஷன் ஓரியன்டாக இருக்கனால இந்த ஆக்ஷன் ஃபில்ம் அப்படின்னு பண்ணி இப்போ நான் ஃபுல் ஃப்ளெஜ்டு ஆக்ஷன் ஹீரோயின் ஆகிட்டேன். ஸோ இதுக்கப்புறம் என்னோட எல்லா இதுவுமே ஆக்ஷனில் தான் நான் பிக் பண்ணுவேன்.
ஓகே. இப்போ நெக்ஸ்ட் வேற ஏதாவது டைரக்டர்ஸ் உங்ககிட்ட அப்ரோச் பண்ண வேற இப்ப நீங்க ஆக்ஷன் ஃபிலிம் தான் சூஸ் பண்ண சொல்லிட்டீங்க.
ம்.
ஒரு நல்ல ஒரு ரொமான்டிக் மூவி அப்படி எடுத்துட்டு வந்து சப்ஜெக்ட் குடுத்தாங்கன்னா என்ன என்ன பண்ணுவீங்க அப்படின்னு கேட்கிறேன்.
அந்த மாதிரி இருந்துச்சுன்னா I will accept it as long as there is action in there. அந்த ரொமான்டிக் கான்செப்ட்லேயும் சப்ஜெக்ட்லேயும் ஆக்ஷன் இருந்ததுன்னா பண்ணுவேன்.
ஓகே.
இல்லைன்னா நான் I won't. Because இப்போ வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், I'm not talking about like heroines. ஹீரோஸ்லாம் வந்து இப்போ வந்து நல்லா ஒரு மாஸ் ஹீரோஸாக இருக்காங்கல்ல, இங்கே மாஸ்ன்னு சொல்லுவாங்க, இல்லை ஏ லிஸ்டர்ஸ்ன்னு சொல்லுவாங்கல்ல, உங்களுக்கு தெரியும் நிறையா ஏ லிஸ்டர்ஸ்.
ம். ஆமா. ம். தெரியும். ம்.
அவங்கெல்லாம் வந்து இப்போ இப்படி இந்த அளவுக்கு நம்பர் ஒன்னா ஃபீல்டில், மார்க்கெட்டில், ஐ மீன் ஐ மீன் இண்டஸ்ட்ரியில் இருக்காங்கன்னா அதுக்கு காரணம் அவங்க வந்து ஒரு ஃபேமிலியில் ரொமான்டிக்காக, ஃபேமிலியாக, ட்ராமாவா அந்த மாதிரிலாம் பண்ணாமல் ஆக்ஷனில் பண்ணனால தான் அவங்க அந்த போஸ்ட் அந்த இதில் இருக்காங்க.
இண்டஸ்ட்ரியில இருக்காங்க. ஓகே.
ஸோ ஆக்ஷன் மூவிஸ் பண்ணால் மட்டும்தான் you can reach that position, அந்த டாப் பொசிஷன். ஹீரோயின்ஸுக்கு வந்து நீங்கள் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், ஹீரோயின்ஸ் வந்து கொஞ்ச நாள் இருக்காங்க and they disappear. The reason because they only focus on அந்த மாதிரி ரொமான்டிக்கு அந்த மாதிரி இருந்துச்சுன்னா அது அப்புறம் போயிடும்.
ரொமான்ஸ்.
அது ஆக்ஷன்னா you can survive.
So okay. உங்களுக்குன்னு இப்போ ஒரு ட்ராக் நீங்க வந்து புதுசா கிரியேட் பண்ணணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க. அதனால தான் அது ஆக்ஷன்ல போலாம் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க.
Yes, yeah.
ஓகே. ஸோ நெக்ஸ்ட் விஜயசாந்தியா நீங்க மாறிட போறீங்க கூடிய சீக்கிரம்.
இதுலயே இந்த படத்துலயே எல்லாரும் சொல்லிட்டாங்க. நெறையா ரிவ்யூஸ்லாம் வந்திருக்கு. அங்க விஜயசாந்தி மாரி பண்ணணும்னு நெனச்சுட்டு விஜயசாந்தி மாரியே பண்ணியிருக்காங்க. பார்க்கறக்கு கரெக்ட்டா தான் இருக்கு. அந்த சிலதெல்லாம் அவங்க அவங்கள பார்த்து பண்ணணும்னு ஒரு சில ரிவ்யூ பார்த்தேன், ரெண்டு ரிவ்யூ. அவங்கள மாரி பண்ணணும்னு சொல்லிட்டு அவங்களோட ஸ்டைல் எல்லாம் அவங்கள மாரியே இருக்கு அப்படின்னு போட்டிருக்காங்க. நான் அவங்களோட வி அவங்களோட ஃபைட்ஸ்லாம் நான் பார்த்ததே இல்ல. அவர் எனக்கு கம்போஸ் பண்ணது, அப்புறம் என்னோட ஸ்டைலு. எனக்கு வந்து இந்த ஆக்ஷனா நல்லா வரும். ஒருத்தவங்கள பார்த்து முறைக்கிறது அந்த மாரி விஷயம்லாம் நல்லா பண்ணுவேன் நானு. ரியல் லைஃப்ல இல்ல. நான் சொல்றேன். நானு பண்றேன். அது வந்துருச்சு எனக்கு. அது நல்லா ஈஸியா வருது எனக்கு.
ஸோ உங்க பக்கத்துல சேஃப் உட்கார்றது சேஃபா, சேஃப் இல்லையா? அத சொல்லிடுங்க.
<laughs> அது வந்து அது as according to how you behave.
கிக் பாக்ஸிங் தெரியும்னு சொல்லி.
ஒழுங்கா பிஹேவ் பண்ணீங்கன்னா உட்காரலாம்.
ஓகே.
ஒழுங்கா பிஹேவ் பண்ணலைன்னா உட்கார முடியாது.
ஓகே. ரியல் லைஃப்ல யாராவது அடிச்சிருக்கீங்களா?
ஆ ரியல் லைஃப்ல அ அடிக்கிற மாரி வரும். ஆனா அடிச்சதில்ல.
ஓகே.
யாருங்க அடிச்சுட்டு ஜெயில்ல போய் உட்கார்றது?
<laughs>
வேல இல்ல.
சரி, இல்ல ஒரு சேஃப்டி இந்த பிராக்டிஸ் செஷன்லலாம் யாராவது அடிச்சிருக்கீங்களா? அந்த மாரி தெரியாம அடிச்சுட்டேன்.
அந்த மாரிலாம் இருக்கு. எஸ்.
இல்ல ஸ்டண்ட் டைம்ல யாராவது போட்டு அடிச்சுட்டேன். நீங்க ஆக்ஷன் பண்ணணும்னு நினைப்பீங்க. அந்த ஆக்ஷன் அப்போ தெரியாம அடி விழுந்திருக்கும்ல?
இல்ல, இல்ல. நானு ஒரு ம மாஸ்டர் வந்து எனக்கு எனக்கு கிக் பாக்ஸிங் தெரிஞ்சாலும் மாஸ்டர் வந்து ஒரு த்ரீ டி ஃபோர் டேஸ் எனக்கு வொர்க் ஷாப் குடுத்தாரு. அவங்க ஸ்டண்ட் மேன்லாம் இருப்பாங்கல்ல. நானு, அவங்க ஸ்டண்ட் மேன்ஸ்லாம். Because அந்த நம்மளோட படத்துல வந்து அ ஒரு அஞ்சு, ஆறு பேர் இருப்பாங்க. எல்லாத்தையும் ஒரே சீக்வென்ஸ்ல நான் அடிக்கணும். ஒருத்தவங்க கிக் பண்ணுவாங்க. நான் அத வந்து அ இது இது பண்ணணும். அவங்கள தடுக்கணும். இன்னொருத்தவங்கள நான் கிக் பண்ணணும். இன்னொருத்தவங்கள வந்து ஜாப் பண்ணணும் ஃபேஸ்ல, அவங்க மூஞ்சில. அப்புறம் இன்னொருத்தவங்க வந்து இப்படி காமிக்கணும். அது மாரி ஒரு அஞ்சு, ஆறு பேர் இருக்காங்கன்னா எல்லாத்தையுமே பண்ணணும்ல.
ஓகே.
ஸோ அந்த மாரி தான் கம்போசிஷன் பண்ணுவார். சும்மா ஒருத்தவங்கள அடிச்சுட்டு, அதுக்கப்புறம் கட் பண்ணிட்டு, இன்னொருத்தவங்க அடிச்சுட்டு அதெல்லாம் சேர்த்துறதெல்லாம் கிடையாது.
ஓகே. ஒ ஒன் ஷாட்ல ஒரு ஹோல் கொள்கை.
ஒரே இதுல எல்லாத்தையும் ஒன் ஷாட்ல ஒரு ஆறு பேர் இருந்தாங்கன்னா, ஆறு பேருக்கு ஒருத்தன நான் கிக் பண்ணணும், ஒருத்தங்க இது பண்ணணும்.
ஒருத்தன பிளாக் பண்ணணும்.
அது வந்து அ அந்த மாரி தான் இருந்து கம்போஸ் பண்ணுவாரு. அதுதான் நான் பண்ணேன். ஸோ எதுவுமே இப்போ படத்துல நீங்க பார்த்தீங்கன்னா, எங்கேயுமே கட் பண்ணதா இருக்காது. கட் பண்ணி, கட் பண்ணி போட்டு நீங்க பார்த்தீங்கன்னா, ஒருத்தன் அடிப்பான், இன்னொருத்தன் வருவான். அவன இது பண்ணி விடுவேன், கிக் பண்ணுவேன். அந்த மாரி எல்லாமே. கஷ்டம் தான். ஆனா ப அப்படிதான் பண்ணாரு. ஏன்னா அப்பதான் உனக்கு அந்த மாரி நீ வர முடியும். Because he said um master வந்து சொன்னாரு, அ நான் வந்து அம் அவங்க அவரு வந்து நெறைய பேத்த இது பண்ணி உருவாக்கியிருக்காரு.
ஆமா.
Like he developed lots of people.
கண்டிப்பா.
Is for the first person he mentioned is captain இருக்கார்ல அவரு, அ விஜயகாந்த்.
ம்.
அவர் அவர தான் வந்து அவர் வந்து ஸ்டார்ட்டிங்ல வந்து அந்த அளவுக்கு இது இல்ல.
விஜயகாந்த் சார்.
நான் இவர் வந்து ரோப்லாம் ரோப் ஷாட்ஸ்லாம் இவர் தான் கத்துக் குடுத்தாரு. ஸோ அது சொன்னாரு. அப்புறம் நெறைய பேத்த தான் பண்ணாரு. அதனால வந்து என்ட்ட சொன்னாரு, ரோப் ஷாட்ஸ்லாம் நெறைய பண்ணியிருக்கேன் இந்த மூவில. ஸோ ரோப் ஷாட்ஸ் தான் ரொம்ப கஷ்டம் பண்றது. ஏன்னா எனக்கு ரோப்லாம் எப்படி பண்றேனே தெரியாது எனக்கு. ஸோ வந்து தான் அங்க இங்க வந்து ஐ லேர்ன்ட் it எப்படி கிக் பண்றது, ரோப்ல எப்படி இது பண்றதுன்னு நான் கத்துக் குடுத்தேன். It's not easy, but ரொம்ப கஷ்டப்பட்டு பண்ணியாச்சு. அதான்.
ஓகே ஓகே உங்களுக்கு வந்து இப்போது படத்தை தாண்டி ஒரு கேள்வி கேட்குறேன்.
ம்.
உருவ கேலி செய்யப்பட்ட நடிகை அப்படின்னு ஒரு டாக் போச்சு. உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன் கண்டிப்பாக.
ம், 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 ம்.
ஸோ அதை பற்றி என்ன ஆச்சு அன்னைக்கு அப்படின்னு சொல்ல முடியும்?
என்ன ஆச்சு அன்னைக்கு?
ஆமா.
என்ன means what you mean?
உங்கள் உ- உருவத்தை வச்சு கேலி பண்ணாங்க அப்படின்னு சொல்லி.
ஆமா. யா, because நானு because அந்த டைம்ல வந்து right now I have black hair. நான் இந்த படத்துக்காக மாத்திக்கிட்டேன். Usually I have a blonde blonde colour hair.
Kind of brown மாதிரி இருக்கும்.
Brown, yes.
Okay.
பிளாண்ட்னா ப்ரௌனிஷ் பிளாண்ட்.
மாதிரி,
அது மாதிரி அந்த அந்த அப்புறம் நான் வந்து I look different தேன் அந்த மாதிரி இதில் இருக்கிற different than in Indian women.
Okay.
So அவங்க ஹீரோயின்னா ஒரு இந்தியன் உமன். ஸோ ஒரு ஒரு குட்டியாக நல்லா பிளாக் ஹேர்ல அப்படி தான் பார்த்து பழகியிருக்காங்க. ஸோ புதுசாக நான் வந்து ப்ரொடியூசரை வந்து ஒரு ஹீரோயின் பண்ணேன்னா I think they offended. அதனால. ஆனால் அதை காட்டிலும் I would say அது ஒரு ஜெல்லஸ்ன்னு வச்சுக்கோங்களேன். Because அதுக்கு அது ஸ்டார்ட் ஆனது எப்படின்னா, நான் ராஜா சார் தான் என்னோட மூவி தினசரி மூவியோட I mean I mean music director. So நாங்கள் ஒரு சாங் ரிலீஸ் பண்ணோம். என்னோட பாடல் ஸ்ரீகாந்த் கூட நான் பண்ண ஒரு சாங் ரிலீஸ் பண்ணோம்.
ஓகே. இளையராஜா சார் அதாவது ரிலீஸ் பண்ண வேண்டியது.
ஆ.
ஓகே.
ஒரு சாங் தேடி தேடின்னு ஒரு சாங் உங்களுக்கு தெரியும். அது ரொம்ப ஃபேமஸு.
ஆ, தெரியும் எனக்கு. ஆமா.
அந்த சாங் ரிலீஸ் பண்ணிட்டு நெக்ஸ்ட் டே வந்து அது ஒரு டூ டேஸ் கழிச்சு நான் வந்து நாங்கள் மீ இது அவரை ரஜினி சார் வந்து ஆஃபீஸ்க்கு, ராஜேஷ் சார் ஆஃபீஸ்க்கு வந்து நாங்கள் மீட் பண்ணோம். ஒரு ப்ரொமோஷன் ஒரு மீட் பண்ண வச்சுக்கோங்க.
ஓகே.
ஸோ அப்போ வந்து அந்த பிக்சர் வந்து நான் வந்து ஒரு ஜஸ்ட் லைக் தட்டா I just posted in my Insta. So அது வந்து வைரல் ஆச்சு. அது எப்படி வைரல் ஆச்சு, ஏன் வைரல் ஆச்சு, யார் எடுத்து போட்டாங்க, இன்னுமே தெரியாது எனக்கு.
ஓகே.
நான் வந்து அப்போ பிஆர் கூட எனக்கு இல்ல, ப்ராப்பராக இல்லை. So இப்போ இந்த மாதிரினா பிஆர் வேலை தான் பண்ணுவாங்க.
okay.
பிஆர் கூட நான் பண்ணலை. அது எப்படி போச்சுன்னு எனக்கு தெரியாது. பட் it went வைரல்னா தமிழ்நாட்டில் மட்டும் வேர்ல்டு கிளாஸ் வைரல் ஆயிடுச்சு. அது சம் ஆஃப் the கண்ட்ரீஸ்லேருந்து சிலவெல்லாம் கூப்பிட்டு கேட்டாங்க, எப்படி ரெண்டு பேர்த்துக்கு எட்டு எடுத்தேன், அது எடுக்கிறது கஷ்டம், அந்த மாதிரி அந்த மாதிரி இருக்கிறது, அந்த மாதிரி எனக்கு உனக்கு எப்படி ரிலேஷன்ஷிப் வந்துச்சு அப்படிங்கிற மாதிரி.
ஓகே.
ஸோ அங்கே வந்து அந்த ஒரு பார்க்குறாங்களே ஒரு jealous. So what who is she? And then அதில் போட்டிருக்கு தினசரி தயாரிப்பாளர் அண்ட் ஆக்ட்ரஸ்ன்னு. உடனே சரி, அது எப்படி நீ ஒரு தயாரிப்பாளர் ஒரு ப்ரொடியூசர் வந்து ஒரு ஆக்ட்ரஸாக இருக்க முடியும்? விமன் லைக் ஒரு ஃபீமேலு, மேல் தான் பார்த்துருப்பாங்க போல் இருக்கு.
ஓகே.
அது நான் வந்து அது அந்த ஒரு ஃபீமேல் வந்து ஒரு ப்ரொடியூசராக இருந்துட்டு ஒரு ஆக்ட்ரஸாக இருக்கக்கூடாதுன்னு ஒரு டேபு மாதிரி.
செயின பிரேக் பண்ணிட்டீங்க.
அது அது டேபுனா அதாவது நடக்கக்கூடாது நடந்திருக்கு.
அதாவது செயின் வந்து பிரேக் ஆன மாரி.
ம்.
அது பிரேக் பண்ணோன்னா அவங்களுக்கு பிடிக்கல. அது எப்படி ஒரு ப்ரொடியூசர் வந்து ஒரு நடிக்கலாம், அது ஒரு லேடி எப்படி நடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு அது வந்து ஒரு மனசுல வந்து அப்படி நடிக்கக்கூடாது அப்படின்னு இருக்கு போல் இருக்கு, டேபு மாதிரி. நான் பண்ணனால அது என்ன பண்றதுன்னு தெரியல, ஏதோ ஒன்று பண்ணியாகணும். அதான் வேர்ல்டுல வந்து இப்போ எனக்குன்னு இல்லை, it's not only me, every public figure அவங்க இது ஃபேஸ் பண்ணுவாங்க. என்னன்னா அவங்கள பிடிக்கல அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஒன்று பண்ணுவாங்க, பாடி ஷேமிங்.
கண்டிப்பா.
செகண்ட் வந்து ஏஜ், ஏஜ் ஷேமிங். அதாவது நம்ம வந்து சின்ன வயசாக இருப்போம், நம்ம வந்து they say like you know ninety years, இப்போ மேல்னா அவங்களை கிழவன்னு சொல்லுவாங்க, விமென்னா கிழவி அப்படின்னு சொல்றது.
ம். கிழவி.
அப்புறம் நம்ம பாடி ஷேமிங், மூக்கு சரியில்லை, நாக்கு சரியில்லை, வாய் சரியில்லை, எத்தனை பேர் பாடி ஷேமிங் பண்ணியிருக்காங்க.
கண்டிப்பா.
ஃபார் எக்ஸாம்பிள் பெரிய ஆக்டர்ஸ் இங்கே வந்தவங்களாம் பாடி ஷேமிங் பண்ணிட்டு தானே வந்தாங்க.
பண்ணி தான் வந்திருக்காங்க.
இப்போ டார்க்காக இருந்தாங்கன்னா அவங்க கலர் டார்க்குன்னு சொல்லுவாங்க, மேல் ஆக்டர்ஸ்லாம் சொல்கிறேன். அது மாதிரி எத்தனை அதெல்லாம் உடைச்சிட்டு நம்ம கண்டினியூஸாக நம்மளை பார்த்துட்டே இருந்தாங்கன்னா அந்த பாடி ஷேமிங் பண்ணவங்க தூக்கி வச்சுட்டு விளையாடுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் மிஸ்டர் விஜய் இருக்கார்ல, அவர் வந்து அவர் வந்தப்போ தேர்ட்டி இயர்ஸ்க்கு முன்னாடி வந்தப்போ how many people body shamed him, அதெல்லாம் அவருக்கு எப்படி இருந்திருக்கும்.
ஓகே. கி கி கிண்டல் பண்ண தான் செஞ்சாங்க.
அதெல்லாம் he put it in in his like அவங்களாம் சொல்லுவாங்க, அதை he put it in his wall, பார்த்துட்டு பார்த்துட்டே இருந்துட்டு அதெல்லாம் அதை வச்சு தான் கொஞ்சம் கொஞ்சமாக he developed his career. Because உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஒன்று ஆச்சுன்னா, நெகட்டிவ் இது ஆச்சுன்னா அந்த நெகட்டிவ் இதை வச்சு you will you have to come up.
okay.
அந்த அது யோசிச்சுட்டு அது வந்து உங்களுக்கு ஒரு இதாக இருக்கணும், ஒரு என்ன சொல்லுவாங்க, ஒரு பூஸ்டப் பண்ணி உங்களோட இனி உங்களோட அடுத்த ஸ்டேஜுக்கு போகிற அளவுக்கு கொண்டு வருவது.
பூஸ்டப்பா இருக்கும்.
அதுதான் நடந்திருக்கு ஆக்சுவலாக. அப்படிலாம் நம்ம என்ன ட்ரோல் பண்ணலைன்னா நான் கூட சரி இன்னொரு படம் மெதுவாக பண்ணலாம் அப்படின்னு கூட யோசிச்சிருப்பேன். ஆனால் வந்து பண்ணாலும் நம்ம யாருன்னு காமிக்கணும் அப்படின்னு அது காமிச்சிட்டேன் இந்த படத்தில்.
ஒரு மோட்டிவேஷன் ஆயிடுச்சு.
மோட்டிவேஷன் ஆயிடுச்சு. அது ஆக்சுவலாக இந்த மாதிரி நடக்கிறதுல நல்லதான், மோட்டிவேஷன் தான்.
நீங்க பேசினத கட் பண்ணி வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸா கூட வைக்கலாம் போல. அவ்வளோ மோட்டிவேட்டடா இருந்துச்சு.
ஓ ரியலி?
<laughs>
இல்லை, மோட்டிவேஷன் ஆக்சுவலாக உண்மையை சொல்ல போனோம்னா இந்த எல்லாரும் வந்து அப்ரிஷியேட் பண்ணுவாங்களே, ஏய் நீ நல்லா பண்ற, நல்லா இருக்கு, நல்லா அப்படி அப்படி சொல்றதை காட்டிலும் ஐயோ நீ இப்படி இருக்க, மோசமா இருக்க அப்படி இப்படின்னு சொன்ன அதுதான் வந்து ரொம்ப எஃபெக்டிவா இருக்கும் ஒரு மனுஷனுக்கு, ஹியூமன் பீயிங்க்கு.
ஓகே.
ஏன்னா என்ன பண்ணுவோம்னா நம்ம உடனே அதை ஃபிக்ஸ் பண்ண பார்ப்போம். நம்மளோட சைக்கா சைக்காலஜியா நம்ம என்ன யோசிப்போம்னா அதை நம்ம ரெடி பண்ணி ஃபிக்ஸ் பண்ணி நம்ம யாருன்னு காமிக்கணும்னு.
நீ யார்றா என்ன சொல்றதுக்கு அப்படின்னு தோணுச்சு.
ஸோ அந்த மாதிரி இருக்கிறது தான் ஒரு மனுஷனை ரியலாகவே கொண்டு வரும் மேலே.
ஓகே.
நீங்கள் யாரோ இல்லை எல்லாரும் நிறைய பேர் வந்து கூட வந்துட்டு நல்லா இருக்காம நல்லா பண்ணீங்க அதுன்னா ஓகே நம்ம நல்லா இருக்கும்னு சொல்லி நம்மளுக்கு இனி கொஞ்சம் நம்ம வந்து நம்மளை பெருசாக நினச்சிக்குவோம், இனி பண்ண மாட்டோம் ஒன்றுமே அப்படின்னு நிறுத்திக்குவோம். இந்த நெகட்டிவ் இதுதான் ஒப்பீனியன்ஸ் தான் நம்மளுக்கு, அதாவது நெகட்டிவ் ஒப்பீனியன்ஸ்ல கிரிட்டிசேஷன், யாராவது critic most of the critics தான் நம்மளை மேலே கொண்டு வருவாங்க.
It's okay. இது உங்களோட ரியல் லைஃப்லயே நீங்களே உங்கள மோட்டிவேட் பண்ணிக்கிட்டதா? இல்ல உங்களுக்கு யாராவது ஃபிரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சப்போர்ட் பண்ணி, இப்படி டவுனா ஃபீல் ஆவாத அப்படி சொல்லி நீங்க சேஞ்ச் ஆனீங்களா?
இல்லை இல்லை நான் வந்து எனக்கு ஆ எனக்கு அந்த ஃபேமிலிலாம் பெரிய ஃபேமிலிலாம் எனக்கு இருக்கு. ஆனா என்னன்னா, எனக்கு ஃபேமிலிய காட்டிலும் என்னோட அதாவது இன்னர் இன்னர் இது வாய்ஸ்ன்னு சொல்லுவாங்க தெரியுமா?
இன்னர்.
இப்ப எல்லாத்துக்குமே வந்து அ ஒரு வாய்ஸ் வந்து சொல்லணும்னு எப்பவுமே அது வந்து என் கூட இருந்துட்டே இருக்கும்.
ஆமா. நமக்கு ஒரு வாய்ஸ் சொல்லும் எப்பவுமே. இத பண்ணு, பண்ணாதன்னு.
ஒரு டபுள் இது மாரி. அ நம்ம நம்ம வந்து நம்மளுக்குள்ளேயே நம்ம யாருன்னு நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னு வச்சுக்கோங்க, யார் என்ன சொன்னாலும் நம்ம you can brush it off. எப்படின்னா, இப்போ நீங்க வந்து அ உங்களோட வொர்த் நான் நெறையா சொல்லியிருக்கேன். திருப்பி சொல்றேன். என்னன்னா, நம்ம யாரு? நம்ம என்ன பண்றோம்? நம்மளோட நம்மளோட செல்ஃப் வொர்த். நம்ம இவங்க தான், நம்ம இப்படிதான், நம்ம இப்படிதான் அப்படின்னு நம்மளுக்கு தெரிஞ்சிருச்சுன்னா, யார் என்ன சொன்னாலும் அ அவன் ஏன் முக்காவாசி சொல்றவங்கலாம் வந்து அவங்க லைஃப்ல ஏதோ அவங்களுக்கு போயிட்டு இருக்கும். அது வந்து யாராவது மேல டம்ப் பண்ணணும்னு தான் பண்ணுவாங்க. நீங்க வந்து யாராவது உங்கள தப்பா கோவமா திட்டுனாங்கன்னா, அந்த கோவமா திட்டுறதுக்கு வந்து காரணம் வந்து அ நீங்க ஏதோ தப்பா செய்யல. அவங்க ஏன் கோவமா திட்டுறாங்கன்னா, அவங்க லைஃப்ல ஏதோ போயிட்டு இருக்கு அந்த டைம்ல. அவன் சரியா சாப்பிட்டுருக்க மாட்டான், பசிக்கும்.
<laughs>
ஏதோ ஒண்ணு போயிட்டு இருக்கும். அதனால அத வந்து யார் மேலயாவது காமிப்பாங்க ஆஸ் எ ஹியூமன் பீயிங்.
காட்டிடுவோம்.
அது நம்ம யோசிச்சுட்டாலே எல்லாத்தையுமே நீங்க பிரஷ் it off பண்ணிட்டு வந்துட்டே இருக்கலாம். அவன் யாராவது திட்டினானா, ஓ! அவன் இன்னைக்கு அவனுக்கு ஏதோ வேற டைம் போல இருக்கு. அத விட்டுட்டு போயிட்டே இரு அப்படின்னு சொல்லிட்டு பண்ணான்னா, அப்படியே தான் தான் முடியும். அப்படிதான் இருந்துட்டு இருக்கேன் நானு. அதனால I am just don't mind it. அப்புறம் தெரிஞ்சுக்குவாங்க அவங்களே. என்ன ஓ! கண்டுக்கவே இல்ல அப்படின்னா, ஓ சரி. அதனால தான் நான் வந்து they some some people are able to uh see me like நான் பரவாயில்லையே இவங்களுக்கு இவ்ளோ மெச்சூரிட்டி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நான் வந்து பிரஷ் it off பண்ணிருவேன். கண்டுக்க மாட்டேன்.
ஓகே. இப்ப நெகட்டிவ் கமெண்ட்ஸ்லாம் வந்து இப்ப நீங்க பிரஷ் it off பண்ணி நீங்க நல்லா மேல ஏறிட்டே வரீங்க.
ஆ.
சில டைம் வந்து நமக்கு பாசிட்டிவ் கமெண்ட்ஸுமே நம்மள தலையில தூக்கி வச்ச மாரி ஆயிடும்ல. அந்த டைம் ஏதாவது ஆயிருக்கா?
நான் வந்து நியூட்ரலா திங்க் பண்ணுவேன் எப்பவுமே. நியூட்ரல்னா ஃபார் எக்ஸாம்பிள் நான் வந்து எனக்கு ஏதாவது ரொம்ப ஒரு ஹேப்பியா ஒண்ணு நடக்குதுன்னு வச்சுக்கோங்க. ஆனா அந்த ஹேப்பினஸ வந்து I won't enjoy like you know ஆ பயங்கர ஹேப்பியா இருக்கு, நல்லா இருக்கு அப்படி இப்படின்னு என்ஜாய் பண்ண மாட்டேன். நியூட்ரலா திங்க் பண்ணிக்குவேன். இப்ப இப்படி இருக்கு. இது ஃபோர் டேஸ் கழிச்சு இது வேற மாரி மாறும் கூட மாறும். எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நியூட்ரலா இருப்பேன். ஒரு க ரொம்ப பிரச்சனை வந்தாலும் அப்படியே கொஞ்ச நேரத்துக்கு கஷ்டமா இருக்கும். Because I'm we also human being இல்ல.
யா.
அந்த கொஞ்சம் எமோஷன்ஸ்ல கொஞ்சம் ஒரு மாரி கஷ்டமா இருக்கும். அப்புறம் தென் அது போயிட்டு கொஞ்சம் சரியாயிடும். நியூட்ரலா இருக்கணும். அதுதான். அது வந்து நான் பழகிக்கிட்டேன்.
Okay.
Most of my inborn இதெல்லாம் எப்படின்னா, it's not like நான் பிறந்ததுலேருந்து நம்மளுக்கு வராது. சில விஷயங்கள்லாம் நம்மகிட்ட இருக்காது. அத அப்படியே நம்ம we have to develop. அத நான் டெவலப் பண்ணிக்கிட்டேன் நான்.
ஓகே.
அந்த மாரி.
உங்களுக்கு இந்த தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியிலே இந்த ஒரு டைம் பாசிட்டிவான டைம் வந்து என்ன இன்னும் நல்லா வச்சுக்குது அப்படின்னா என்ன விஷயம்? இப்போ அந்த Anali படத்தோட ரிலீஸோட சக்சஸா இருக்கட்டும்.
ஆ.
ஸோ இதே மாரி இதுக்கு முன்னாடி ஏதாவது நடந்து நடந்திருக்கா? இதே மாதிரி ஒரு பாசிட்டிவான விஷயம்?
பாசிட்டிவான விஷயம் நெறைய சொல்லலாம். ஃப ஃபர்ஸ்ட் I would say a Raja sir வந்து அவரோட சாங் தான் எனக்கு பிடிக்கும். அவரு அவர வந்து எப்படா பார்ப்பேன் அந்த மாரிலாம் திங்க் பண்ணிட்டு இருந்தவர். அவரு அவர் என் படத்துக்கு மியூசிக்கே போட்டார்ல, அதுதான் என்னோட பாசிட்டிவா நான் ரொம்ப பெருசா நினைக்கிற விஷயம்.
கண்டிப்பா. நீங்க ஒரு ஃபேனா இருந்து ஃபாரின்ல இருந்து இங்க கிளம்பி வந்து அவர்கிட்ட ஒரு பாட்டு பாடலான்னு வந்தீங்க.
ஆ ஃபேன் ஆ ஃபேனு அதான் ஃபேனா இருந்து அவரெல்லாம் நம்ம பார்க்க முடியாது. Because I am like not நான் வந்து இந்த ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் இந்தியன் கிடையாது. இங்க வந்து இந்த இந்த இண்டஸ்ட்ரி எனக்கு தெரியாது. சினிமா இண்டஸ்ட்ரின்னு தெரியாது. சினிமான்னா என்னன்னு தெரியாது. அதுல அவ்ளோ பெரிய மியூசிஷியன்னா எனக்கு தெரியாது. அப்படிலாம் அந்த இதுக்கு வந்து அந்த மாரி உனக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சதுன்னா, அது வந்து என்ன அப்படின்னா it's a blessing இல்ல.
ஆமா.
அந்த பிளெஸ்ஸிங்னால எனக்கு ஐ அம் ஹேப்பி அது.
ஸோ நீங்க நினைச்சதெல்லாம் கரெக்ட்டா நடந்துட்டே வரதுனால உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் பூஸ்ட் அப் ஆயிட்டே இருக்கு.
ஆ, ஆ, ஆ. ஆமா. அதுதான். அதான் அடுத்த ஸ்டெப், அடுத்த ஸ்டெப்புன்னு என்ன சொல்லுவாங்க. கம்பேரிசன் ஒண்ணு இருக்குல்ல.
ம்.
நீங்க யார் மாரி வரணும்னு நெனைக்கிறீங்க? யார் கூட யார நீங்க காம்படிஷனா நெனைக்கிறீங்க? யாராவது சொன்னாங்கன்னா, நான் என்ன தான் காம்படிட்டரா நெனைக்கிறேன். நான் இதுக்கு முன்னாடி எப்படி செஞ்சேன்? இதுக்கு முன்னாடி எப்படி செஞ்சேன்? அதுதான் இதுக்கப்புறம் நான் எப்படி செய்யணும்? அதுதான் நான் கம்பே இந்த அனலிக்கு அப்புறம் நான் அடுத்து என்னன்னா, இந்த அனலியும் அடுத்து அ அடுத்த மூவிக்கு நான் கம்பேர் பண்ணுவேன். ஸோ நான் தான் அந்த அந்த மாரி காம்படிஷன் தான் நான் பார்க்குறேன்.
ஓகே. ஸோ ஒரு படத்துக்கு இன்னொரு படம் தான் காம்படிஷன்.
ம். எனக்கு வேற யார் கூடயும் இல்ல.
வேற யார் கூடயும் இல்ல.
நான் ஃபர்ஸ்ட்டு மூவி சாதாரணமா வந்தேன். அதுக்கு செகண்ட் மூவி இது என்ன சரியில்ல ஒரு பெரிய மியூசிஷியன், பெரிய அ ஹீரோ போட்டேன்.
பெரிய கேஸ்ட் க்ரூவோட வந்தீங்க.
ம். இந்த படத்துலயும் பெரிய பெரிய கேஸ்ட்டு. ஸோ அதே மாரி கொஞ்சம் கொஞ்சமா இம்ப்ரூவ் ஆறேன். இந்த போன படத்துல நான் செட்டெல்லாம் போடல. அ இந்த மூவி நான் ஹாலிவுட்லயும் எடுத்திருக்கேன், ஷூட் பண்ணியிருக்கேன். இந்த இங்கேயும் பெரிய செட் போட்டிருக்கேன். யாருமே பண்ணாதது. அது கண்டெய்னர் யார்ட்ல செட் போட்டு பண்ணோம். ஸோ இந்த மாரி விஷயம்லாம் வந்து it's a no த ten thousand containers.
நாற்பது கண்டெய்னரோ, முப்பது container? Ten thousand containers. Okay.
அந்த யார்ட்ல நாங்க செட் போட்டு பண்ணது.
ஓகே. உங்க Cynthia புரொடக்ஷன் ஹவுஸ் இருக்கு இல்லையா? ஸோ இங்க வந்து யாருக்கெல்லாம் நடிக்க சான்ஸ் குடுக்குறீங்க? இல்ல ஒன்லி ஃபேமஸான ஆர்டிஸ்ட் மட்டும் தானா? இல்லாட்டி புதுசு புதுசா யாராவது நடிக்க வரணும் சான்ஸ் கேட்டு வரவங்களுக்குலாம் நீங்க வந்து ஆடிஷன் எடுக்கிறீங்களா? அந்த மாதிரி ஏதாவது நடக்குதா?
இல்ல இந்த அ எஸ். அ இது அதுக்கு நீங்க சொன்னீங்கல்ல, புதுசும் பண்றோம். ஃபெமிலியர் ஆர்டிஸ்ட், நல்ல வெல் நோன் ஆர்டிஸ்ட்டும் போ அ ரெண்டுமே இது மிக்ஸ் தான். இந்த அனலில கூட நாங்க அ because it's a more villain எல்லாம் நெறையா இருக்கிற மூவினால அவங்களுக்கு தெரியும். அவங்களுக்கு கீழ வந்து ஜிம் பாய்ஸ் நெறையா இருக்கணும். அவங்களுக்கு கீழ நெறையா இவ் இவங்கலாம் இருக்கணும்.
ம்.
ஒரு வில்லன்னா அவங்க பத்து பேர் கூடவே பின்னா அதனால நெறையா வந்து ஹையர் பண்ணோம். நெறைய நியூ ஃபேஸஸ் என்னோட இதுல வந்து நெறைய நியூ ஃபேஸஸ் இன்ட்ரோடியூஸ் பண்ணியிருக்கோம் இந்த மூவில. அப்புறம் எல்லாரும் அந்த மாரி வெல் நோன் ஆர்டிஸ்ட் எல்லாம் தெரிஞ்சவங்க. ஏன்னா அப்பதான் பிசினஸ்லாம் பண்றதுக்கு ஈஸியா இருக்கும்.
பண்ண உங்களுக்கு.
அது மாரி குடுக்குறோம். நாங்க வந்து ஆடிஷன் பண்ணி தான் பண்றோம். ஸோ என்னோட எல்லா மூவிக்கும் ஆடிஷன் கண்டிப்பா பண்ணி வரலாம்.
ஓகே.
நியூ கமர்ஸ்க்கு எல்லாத்துக்கும் இப்ப நான் வந்து இந்த மூவில வந்து எனக்கு புது அ எடிட்டர இன்ட்ரோடியூஸ் பண்ணியிருக்கேன். அவர் புதுசு. பழசு நெறைய பண்ணியிருக்காரு அசிஸ்டன்ட்டா. இத நான் புதுசா எடிட்டரா இன்ட்ரோடியூஸ் பண்றேன். அப்புறம் அ எல்லா மூவிலயும் என்னோட மூவிலயும் டைரக்டர்ஸ் புதுசு. ஸோ அது மாரி.
ஆனா உங்க படத்துல இந்த ஃபாரின் மாப்பிள்ளைக்கு பஞ்சம் இருக்காதுன்னு நெனைக்கிறேன். ஓ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபோன் பண்ணி டேய் மாமா கிளம்பி வாடா வான்னு நினைச்சிருவாங்க இல்லையா?
புரியலைங்க.
உங்க படத்துல ஃபாரின் மாப்பிள்ளை ஏதாவது தேவைப்படும் ஆர்டிஸ்ட் அந்த மாதிரினா உங்களுக்கு ஈஸியா கிடைச்சிரும்ல அப்படின்னு கேட்குறேன். ஃபாரின் மாப்பிள்ளைன்னு நம்ம ஒரு தமிழ் சினிமால ஒரு இது இருக்கு.
ஓகே.
லவ் பண்ணிட்டுருப்பாங்க, ஃபாரின்லேருந்து யாராவது வந்து கல்யாணம் பண்ணிட்டு போயிடுவாங்க.
ஆ.
ஸோ ஃபாரின் மாப்பிள்ளைக்கான அந்த ஆர்டிஸ்ட்டு நீங்கள் இங்கே தேட வேணாம், உங்கள் ஃப்ரெண்ட்ஸே கூப்பிட்டு நடிக்க விட்டுருவீங்களே அப்படின்னு கேட்குறேன்.
ஆமா, ஆமா. எஸ். இதுல கூட ஒரு என்னோட அங்க யுஎஸ்ல ஒரு அ ஒயிட் அமெரிக்கன் ஆக்ட் பண்ணியிருக்காரு. அவரு எங்க ஃ ஃப்ரெண்டு.
ஃப்ரெண்டு.
அவரு அங்கேயும் ஆக்ட் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ அவரும் ஒரு கேஸ்ட் பண்ணியிருக்காரு இதுல. ஏன்னா செகண்ட் பார்ட் வச்சிருக்கோம் அதனால.
ஓகே. ஸோ Anali படம் வந்து இந்த ஒரு சஸ்பென்ஸை நீங்கள் படத்தில் பார்க்காதவங்களுக்கு பிரேக் பண்ணி இந்த படத்துக்கு வாங்கன்னு சொல்லணும்னா என்ன சொல்லுவீங்க? இப்போ நீங்கள் இது வரைக்கும் எந்த இன்டர்வியூயும் பிரேக் பண்ணாத ஒரு சஸ்பென்ஸ் Anali படத்தை பற்றி இங்கே பிரேக் பண்ணி இதுக்காக இந்த படத்துக்கு வந்து போய் பாருங்கள் அப்படின்னு சொல்லணும்னா என்ன சொல்லுவீங்க?
ம். ம். அது சொல்லாத விஷயம் இங்க சொல்றேன்னா, இந்த Anali படத்துல வந்து ஒரு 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 பிளாட் இருக்கு. அந்த பிளாட் வந்து அந்த ஹீரோயின் அவ குழந்தையும் அவங்க ஒரு இடத்துல போறாங்க. அந்த இடத்துல வந்து ஒரு ஒரு விஷயம் மிஸ் பண்ணிடுறாங்க. அந்த மிஸ் பண்ண விஷயத்த தான் கடைசி வரைக்கும் அவ தேடிட்டே இருக்கா. அங்க அதனால தான் வந்து இந்த வில்லன் குரூப்ல மாட்டிக்கிறா. அது என்னது? அது எதுக்காக தேடுறா? அது வந்து அதுதான் மெயின் பிளாட் இந்த மூவில. ஸோ அது வந்து நான் வந்து ஆ எ- வேற எங்க இன்டர்வியூல சொல்லலை, இங்கே தான் சொல்றேன் நான். ஸோ அதுக்காக தான் மெயினாக எல்லாரும் இது நல்லா இருக்குன்னு சொல்றாங்க. அது அது கடைசியில் தான் ரிவீல் பண்றோம், என்ன எதுக்காக பண்றா, அது ஏன் அவ்வளோ முக்கியம் அப்படின்னு. வெரி இம்பார்ட்டன்ட் விஷயம் அது.
ஓகே சார், படத்தில் வந்து இந்த மாடர்ன் லைஃப் ஸ்டைலும் இருக்குது, கொஞ்சம் ஊர் சைடு அந்த மாதிரி லைஃப் ஸ்டைலும் காட்டுறீங்க இல்லையா?
ஆமா.
ஸோ ரெண்டுமே ஆப்போசிட் ஆப்போசிட்டில் இருக்குது. ஆனால் ரெண்டுத்துலேயும் எல்லா ஆர்டிஸ்ட்டுமே இருக்க மாதிரி இருக்குது. ஸோ அது எப்படி கனெக்ஷன் பண்ணீங்கன்னு படத்தை பார்த்தா தான் கண்டிப்பாக தெரியும்.
ஆமா, படத்தை அதுக்கு தான் பார்க்கணும். படத்தை பார்த்தா தான் தெரியும். ஏன்னா அது வந்து ஒரு வில்லேஜ் சைட்லேருந்து ஒரு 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 ஐ மீன் ஹீரோயின் அவங்க குழந்தை வராங்க. அதுக்கப்புறம் she is becoming and then ஃபைனலாக ஒன்று காமிக்கிறோம் அவ யாருன்னு சொல்லிட்டு. அந்த மாதிரிலாம் நிறைய விஷயம் இருக்குது மூவியில், பார்த்தா தெரிஞ்சுக்கலாம். It's Very, என்ன சொல்லுவாங்கன்னா, கேப்டிவேட்டிங் மூவி.
okay.
என்னன்னா இப்போ வந்து ஒரு மூவியில் வந்து இப்போ டூ ஹவர்ஸ் மூவி தான் இது. டூ அண்ட் ஹாஃப் த்ரீ எல்லாம் கிடையாது. Just two hours five minutes five minutes ten மினிட்ஸ்க்குள்ளே இருக்கும். அந்த கார்டெல்லாம் முன்னாடி போடுவாங்கல்ல, அது கூட சேர்த்து.
ம்.
என்னன்னா அந்த மூவியில் வந்து லேகிங்கே இல்லை, எங்கேயுமே லேக் ஆகாது.
ஓகே.
ஃபர்ஸ்ட் ஹாஃப்லாம் நீங்கள் வந்து பார்த்துட்டே இருக்கப்ப திடீர்னு இன்டர்வல் வந்த மாதிரி இருக்கும். இனி கொஞ்சம் போகலாமே, இனி கொஞ்சம், because நான் I felt that and everyone felt that, oh my God, first அதுக்குள்ளே முடிஞ்சிருச்சா இன்டர்வல் அப்படின்னு. Because தெரியல போனதே.
ஓகே.
செகண்ட் ஹாஃப் அப்படின்னா ஃபாஸ்ட்டாக போயிடும். ஸோ அந்த லேகிங் தான் மோஸ்ட் ஆஃப் the movies வந்து ஃபெயில் ஆகிறதுக்கு காரணம் லேகிங் தான். No one has a time to watch movie இல்லை இந்த இந்த டைமில்.
ஓகே, மேபி இன்னும் இந்த கொஞ்ச நாள் நெக்ஸ்ட் வீக்லாம் வந்து கண்டிப்பாக போய் பார்ப்பாங்க எல்லாருமே, இந்த த்ரீ சாட்டர்டே சண்டேஸ் எல்லாம்.
அது ஆ சாட்டர்டே சண்டேஸ். அது அதுக்கப்புறம் கூட எங்கள் மூவி ரன் ஆகும். ஏன்னா வந்து நல்லா போயிட்டு இருக்கனால, even though like the two big movies வருதுல்ல, ஆ, ஆ, இவங்க இது பிரசாக்தியும் what is that Jananayagan, but still my movie will be running.
ம்.
ஏன்னா அந்த அளவுக்கு நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. ஸோ உங்களோட பாஸ் சில படம் அப்படி தான், எந்த பெரிய ஹீரோஸாக இருந்தாலுமே அவங்களோட படம் நல்ல நல்ல சப்ஜெக்டாக இருந்தால், நல்ல ஹீரோஸோட படம் வரும்போதும் அந்த படம் நல்ல சப்ஜெக்ட் உள்ள படம் ஓடி தான் செஞ்சிருக்கு.
ம். ஆமா, எங்க இப்போ தேட்டர் லிஸ்டிங்லாம் வந்து இப்போ நைன் மூவிஸ் என்னமோ ரிலீஸ் ஆச்சு. அதில் எங்களுது தான் நம்பர் ஒன்னா இப்போ ஓடிட்டு இருக்கு. அது கூட இதுக்கு முன்னாடி இது கூட வேற ஒரு மூவி லாஸ்ட் வீக் ரிலீஸ், அதுவும் எங்களுதும் சேர்ந்து ஓடிட்டு இருக்கு. மற்ற எல்லாத்ததும் வந்து கொஞ்சம் இதுதான் வாங்கிருச்சு.
சரி, ஓகே.
பட் எங்க வந்து நல்லா, because reviews நல்லா இருக்கறனால I am happy அதில். ஏன்னா இப்போ இருக்கிற இதில் வந்து பெரிய ஸ்டார்ஸோட மூவியே ரெண்டு நாள் ஓடுறது கஷ்டமா இருக்கு. மூணாவது நாள் தூக்கிடுறாங்க.
கண்டிப்பாக.
அப்படி இருந்து நம்ம ஒரு சி- நம்ம வந்து நான் வந்து இந்த மூவி வந்து சின்ன பட்ஜெட் பண்ணல, ஓரளவுக்கு கொஞ்சம் மினிமம் பட்ஜெட் தான் பண்ணியிருக்கோம். பெரிய because பெரிய பேன் இண்டியா ஸ்டார்ஸ்லாம் போட்டிருக்கேன், செட் போட்டிருக்கேன், ஹாலிவுட்ல பண்ணியிருக்கிறேன். ஒரு நல்ல பட்ஜெட் தான், ரீசன் அந்த மாதிரி ரீசனபிள் பட்ஜெட் வந்து நம்ம ரன் பண்ணுறதுங்கிறது ஒரு அஹ், பெரிய விஷயம். அது நடக்கிறதுனால I am happy.
So congratulations ma'am.
Thank you. Thank you so much.
இவ்வளோ நேரம் எங்களோட வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணதுக்கு ரொம்ப thank you.
Thank you.
So படம் நல்லா போயிட்டுருக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக, அதுக்குமே ரொம்ப congrats.
Thank you so much. Thank you.
So நல்ல ஒரு ஆக்ஷன் படம் பார்க்கணுன்னா Anali கண்டிப்பாக போய் தேட்டர்ஸில் பாருங்கள். உங்களுக்கு நல்ல ஒரு டைம் பாஸான ஒரு படமாக இருக்கும். நல்ல நிறைய விஷயத்தை தெரிஞ்சுக்கிற ஒரு படமாகவும் அமையும்ன்ட்டு எங்கள் jaya plus சார்பாக நம்புகிறோம். ஸோ இவ்வளோ நேரம் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணதுக்கு ரொம்ப thank you.
Thank you so much. Thank you.